இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சீனி கிழங்கு வச்சு தான் ஒரு டிஷ் பண்ண போகிறோம். சீனி கிழங்கு முதல்ல வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம வந்து இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிடலாம். நல்லா வேக ஒரு மூடி போட்டு வேக விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோம்னா நல்லா கிழங்கு நல்லா வெந்திருக்கும். நம்ம நமக்கு கத்தி வச்சு குத்தி பார்த்தா தெரிஞ்சிடும். இந்த மாதிரி குத்தி பார்த்து எடுத்துகிட்டு இறக்கி வச்சுருவோம். இறக்கி வச்சு அதை ஆற வச்சுருவோம். ஆறுனதுக்கப்புறம் நான் ஒரு 3 கிழங்கு எடுத்திருக்கேன். 3 கிழங்கு நான் தோலை எடுத்துகிட்டு நல்லா இப்படி வச்சு நல்லா மசிச்சு வச்சுக்கிடணும். எனக்கு ஒரு செம்பு தான் கிடச்சிச்சு. நல்லா மசிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. நல்லா மாவாக மசிச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு பல்லாரி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி இலை 3 நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா போட்டு கொஞ்சம் ஒரு 100 கிராம் கடலை மாவு அதையும் நல்லா போட்டு இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு அதையும் நான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். அந்த கிழங்கும் கடலை மாவும் நல்லா சேர்ற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். கொஞ்சமாக தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடலாம். கொஞ்சம் லூஸான பதத்துக்கு வச்சுக்கணும். இந்த மாதிரி லூஸாக இருக்கணும் மாவு. இந்த மாதிரி நம்ம வச்சு நல்லா இருக்கிற மாவு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா நல்லா வலித்து எடுத்து போட்டு வச்சு நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு உருண்டை, இந்த போண்டா சைஸ்க்கு சின்ன உருண்டை நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிடணும். இந்த மாதிரி சைஸு சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பிடிச்சி வச்சுக்கிடணும். மொத்தமாக இருக்கிற மாவு எல்லாத்தையும் ஒரே அளவாக எடுத்து நம்ம மொத்தமாக பிடிச்சி வச்சுக்கணும் ஒரே உருண்டையாக. அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு பொரிக்கஞ்சட்டி வச்சு அதில் தேவையான கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அது எண்ணெய் லேசாக சூடேறினதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்ச உருண்டையை ஒன்றா எடுத்து உள்ளே இறக்கிடலாம். அவ்வளோத்தையும் மொத்தமாக போட முடியாது, 2 நேரமாக பொரிக்கணும். போட்டதுக்கப்புறம் நம்ம அதை ஸ்டவ்வை சிம்மில் வச்சு மெதுவாக வச்சு அப்படியே திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருக்கணும். ஒரே பக்கமாக வேகாமல் எல்லா பக்கமும் சுற்றி வேகிற மாதிரி நம்ம அப்பப்போ திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருக்கணும். அது நல்லா வெந்து நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வந்துடும். பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். எடுத்து நம்ம வச்சு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பார்க்குறதுக்கே நல்லா உருண்டையாக நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு மேலே நான் ஒரு பச்சை மிளகாவை நான் எண்ணெயில் போட்டு பொரித்து அதையும் வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், இப்போ பிச்சு பார்த்தோம்னா வெளியே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக. இது வந்து நம்ம சாயந்தரத்துக்கு டீ காப்பிக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி சாயந்தரத்துக்கு செஞ்சு சாப்பிடுங்க. சின்ன குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கிழங்கு சாப்பிடாதவங்களாம் இந்த நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சாயங்காலம் செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள்.